Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் அடியனின் வணக்கம். ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லும்போது கோணம், திரிகோணத்தில் ஒன்றுன்னு சொல்லுவோம். 1 5 9 முதல் கோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவகத்தில் பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம்னு சொல்லுவோம். பிதர்களை பற்றி எடுக்கிறது ஐந்தாம் பாவகம்னு சொல்லுவோம். பூர்வீக சொத்துக்களை சொல்கிறது ஐந்தாம் பாவகம். குழந்தைகளை பற்றி சொல்கிறது ஐந்தாம் பாவகம் எடுக்கலாம். கலைத்திணை, அறிவியல், இப்போ உயர்கல்வின்னு சொல்லக்கூடிய பிஜி எஜுகேஷன்ஸு முடிப்பாங்களா இல்லையா, அதெல்லாம் வந்து ஐந்தாம் பாவத்துலேருந்து நம்ம எடுக்கணும். மனைவி வழியில் லாபம் வருமா? ஏன்னா 7க்கு 11 அஞ்சாம் பாவகம் அப்படிங்கும்போது மனைவி வழியில் சொத்துக்கள் வருமா, அவங்க சம்பாதிப்பாங்களா, இதெல்லாம் வந்து அஞ்சாம் பாவத்தை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். காதல், கலைகள், ஜோதிடம், இது என்னது ஞானம், வேத ஞானம், இதெல்லாமே வந்து ஐந்தாம் பாவத்துலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாவகம் ஒன்பதாம் பாவகம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ராஜ வாழ்க்கை, புகழோடு வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா இறையருள் பெற்ற நபர் அப்படின்னு சொல்லலாம். வேலையாட்கள் வந்து அவங்களுக்கு கீழே இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு 6 குழந்தை, இந்த காலத்தில் இருக்கிறதுல 6 குழந்தை 5 குழந்தைலாம் இருந்தாலும் குழந்தைகள் வந்து குறைவு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே போல் நீதிமான்களாக இருப்பாங்க. மந்திரி பொறுப்புகள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிக பொறுப்புள்ள பதவிகளில் இருக்கிறவங்க ஐந்தாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போகிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போனால் குழந்தைகளுக்கு வந்து குறைவு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அவங்களோட ஐந்தாம் பாவாதிபதி நின்ற சாரபலன் எல்லாத்தையும் பார்த்து எல்லா ஷட்பலத்தில் எல்லா ஒரு கிரகத்தோட நிலையும் பார்த்து தான் குழந்தை இருக்கா இல்லையாங்கிறத நம்ம சொல்லணும். மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் பாவாதிபதி சூரியன் அப்படிங்கும்போது லக்னத்துக்கு போய் உச்சமாகிறார். அப்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மேஷ லக்னம் உள்ளவங்களுக்கு பெரிய குழந்தையினால ஒரு பாதிப்புகள் இருக்குது. அது வந்து நிறைய அனுபவத்தில் வந்தது. அதை வந்து பார்த்து நம்ம பலன் சொல்லணும். ரெண்டாவது துலா லக்னத்துக்கு அஞ்சாம் பாவாதிபதி சனி லக்னத்தில் உச்சமாகிறார். அதையும் வந்து கொஞ்சம் பார்க்கணும். கடக லக்னத்துக்கு செவ்வாய் வந்து அஞ்சாம் பாவாதிபதி நீசமாகிறார், லக்னத்தில் நீசமாகிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் மருத்துவனால குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு சொல்லலாம். அஞ்சாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போனால் வந்து நல்ல கலத்திரம் கிடைக்கும், நல்ல குழந்தை, அரசாங்கத்தில் வந்து லாபம் கிடைக்கும், படித்தவங்களாக இருப்பாங்க. ஜோதிடராக இருந்தால் நல்ல ஜோதிடம் சொல்லுவாங்க, புகழ்பெற்ற ஜோதிடராகவும் இருப்பாங்க, நல்ல தன வருவாயை கூட்டக்கூடிய ஒரு ஜோதிடராகவும் இருப்பாங்க. ரேஸ், லாட்ரி இதெல்லாம் பார்க்கும்போது அதுலேயும் கொஞ்சம் பணமும் வரும், தன்னம்பிக்கை நிறைய இருக்கிறவங்களா அவங்க இருப்பாங்க.
அஞ்சாம் பாவாதிபதி மூணாம் பாவத்துக்கு போனால் நிறைய குழந்தைகள், சகோதரர்கள் இருப்பாங்க. தொலைத்தொடர்பு துறையில் ஒரு பிரபல்யமான ஒரு நபராக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கும். அது வந்து என்னென்னா சகோதர வழியில் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மகர லக்னத்துக்கு சுக்கிரன் 3ல் வந்து உச்சம், மீன லக்னத்துக்கு சந்திரன் வந்து 3ல் உச்சம், விருச்சக லக்னத்துக்கு குரு 3ல் நீசம். அப்போ இந்த உச்சம் நீசம் அடையிற கிரகங்களை எதுக்காக சைடில் சொல்லிட்டு வரேன்னா, அதுதான் ரொம்ப வந்து நம்ம பார்க்க வேண்டிய கிரகங்கள் அப்படிங்கிறதுனால. அஞ்சாம் பாவாதிபதி நாலாம் இடத்துக்கு போனால் 5க்கு 12 அப்படிங்கிறது விரயஸ்தானமாக வரும். அப்போது குழந்தைகள் பிறப்பு விஷயத்தில் ரொம்ப குறைவு இருக்கும். அரசாங்க சம்மந்த விட்டு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஆயுள் அப்படிங்கும்போது நல்லாயிருக்கும். குழந்தைங்களோட விஷயத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை இழப்பு, அபார்ஷன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா 5க்கு 12 அப்படிங்கிற விஷயத்தை அது சொல்லக்கூடிய ஜாதகமாக இருக்கும். துலா லக்னத்துக்கு அஞ்சாம் பாவாதிபதி சனி வந்து 4ல் ஆட்சி, மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் பாவாதிபதி சுக்கிரன், அஞ்சாம் பாவாதிபதி சுக்கிரன் வந்து 4ல் வந்து நீசமாகிறார். ஸோ இது ரெண்டு நிலைப்பாடையும் பார்த்து நம்ம பலன் சொல்லணும் அப்படிங்கிறது சொல்லலாம். அஞ்சாம் பாவாதிபதி 5லேயே இருந்தால் ஒரு நல்ல நிலைப்பாடு தான். ஆனால் அஞ்சாம் பாவாதிபதி 5ல் பாவகிரகமாக இருந்து சுபர் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது புத்திரர் விஷயத்தில் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யுது. இப்போ எக்ஸாம்பிள், எங்களுக்கு மிக நெருங்கிய ஒருவர் அஞ்சாம் பாவாதிபதியான மேஷ லக்னம், அஞ்சாம் பாவாதிபதி சூரியன் வந்து 5ல் வந்து ஆட்சி, அவருக்கு பெரிய குழந்தை அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு பாதிப்பை கொடுத்தது. அதே மாதிரி இன்னொருத்தரோட நபர் வந்து அஞ்சாம் பாவாதிபதி மேஷ லக்னம் 7ல் போய் நீசமாயிடுறாரு. குழந்தை இருந்தும் அந்த குழந்தைனால பிரயோஜனம் இல்லை, பெரிய குழந்தைனால பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஜாதகங்கள் நம்ம கைக்கு வர பார்க்க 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 அதனுடைய அனுபவத்தின் மூலியமாக சொல்லக்கூடியது நிறையா. ஆனாலும் இது ஒரு பேசிக் ஒரு ஹிண்ட், அவ்வளோதான். மந்திரம், சாஸ்திர ஞானம் இதெல்லாமே இருக்கும். கணிதம் சார்ந்த நிலையில் வந்து நிமிரத்தனம் இருக்கும். குழந்தை அப்படிங்கிற விஷயத்தில் தான் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கறது. அதனால் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கலாம். சுபர்கள் தொடர்பு இப்போ குரு பார்வையோ லக்ன சுபரோட பார்வையோ இருக்கும்போது, சேர்க்கை பார்வைகள் வரும்போது இந்த தீய பலன்கள் கூட குறைந்து நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சாம் பாவாதிபதி 6ல் அப்படிங்கும்போது 6ஆம் இடம் அப்படின்னாவே தாய்மாமனை சொல்லக்கூடிய இடம். அதனால் வம்பு வழக்கு எல்லாமே இருக்கும் தாய்மாமனுக்கு குழந்தையால். குழந்தை ஆறாம் பாவம் அப்படிங்கும்போது 5க்கு 2 அப்படிங்கும்போது அது வந்து பாவத் பாக விதிப்படி 5க்கு 2 அப்படிங்கும்போது குழந்தையோட ஆயுளை சொல்லக்கூடிய இடம். அதனால் அது வந்து கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். தாய் வழியில் இருக்கிற குழந்தைங்களை கூட இந்த மாதிரி இருக்கிறவங்க தத்து எடுத்துக்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தத்து பிள்ளை உண்டா இல்லையா, தத்து பிள்ளை எப்படி எடுத்துக்கணுங்கிறதுக்கு இந்த பாவகத்தை வந்து நம்ம நல்லா ஆராயணும். 6, 8 பாவகங்கள் வந்து ஆராயணும். ஸோ இதுக்கு வந்து கன்னி லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி வந்து 6ல் போய் ஆட்சியாக்குறார். சிம்ம லக்னத்துக்கு வந்து 5ஆம் அதிபதியான குரு வந்து 6ல் வந்து நீசமாக்குறார். அதனால இது ரெண்டையும் கொஞ்சம் பார்த்து நம்ம பலன் எடுத்து சொல்லணும். 5ஆம் பாவாதிபதி 7ல் போனால் நல்ல புகழ், படித்த நல்ல மனைவி எல்லாமே இருக்கும். நல்ல குரு பக்தி, குடும்பத்தில் வந்து ஒரு வரைமுறைப்படுத்தி எடுத்துகிட்டு போகிறவங்களா இருப்பார். ஆனால் கொஞ்சம் நரம்பு பிரச்சனையாக அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. நரம்பு தளர்ச்சி இதெல்லாம். குழந்தைகள் வந்து வெளிநாடு போய் அங்கே வாழ்கிறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து 5ஆம் பாவாதிபதி 7க்கு போகும்போது கிடைக்கக்கூடியது. 5ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவாதிபதியும் சம்மந்தப்பட்ட காதல் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துடும். அதுக்கான தசாபதிகளும் ஃபேவராக வந்துச்சுன்னா கண்டிப்பான ஒரு காதல் திருமணத்தை அவங்களுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். கடக லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய் 7ல் உச்சமாகிறாரு. மேஷ லக்னத்துக்கு சூரியன் 7ல் நீசமாகிறாரு. துலா லக்னத்துக்கு சனி வந்து 7ல் நீசமாகிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து பலன் சொல்லணும். 5ஆம் பாவாதிபதி 8க்கு போனா அப்படின்னா 5ஆம் பாவாதிபதி 8 அப்படிங்கும்போது பூர்வீக சொத்து வந்து இழப்பு இருக்கும். குடும்ப மகிழ்ச்சியில் வந்து கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா பூர்வீக சொத்து அப்படிங்கும்போது 5ஆம் பாவகம்ங்கிறது தாத்தாவோட பாவகம், 9ஆம் பாவகம் வந்து தந்தையோட பாவகமாக வரும். 9க்கு 12, 8ஆம் இடம் அப்படிங்கும்போது 9க்கு 12, அப்போ பெரும் சொத்துக்கள் இழப்பு அப்படிங்கிறது இருக்கும். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் வந்து நீர் ராசியாக இருக்கிறனால அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு பிரச்சனை இதெல்லாமே கொஞ்சம் இருக்கும். சளி, நுரையீரல் தொந்தரவுகள் இதெல்லாமே இருக்கும். நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே இருக்கும். கொஞ்சம் பண கஷ்டங்கள் அப்பப்போ வந்து விலகும். குழந்தையால் ஏதோ ஒரு பாதிப்புகள் இருக்கும். குழந்தையினால அவங்க கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிறது இருக்கும். இது சுபர்களோட தொடர்பு இருக்கும்போது எல்லாமே பாசிட்டிவ் நிகழ்வாக நடக்கும். கும்பம் அப்படிங்கும்போது புதன் 8ஆம் இடத்துல ஆட்சி, சிம்மத்துக்கு குரு 8ல் ஆட்சி, தனுசுக்கு செவ்வாய் 8ல் நீசம், கன்னிக்கு சனி 8ல் நீசமாகிறாரு. ஸோ இந்த நிலைப்பாடுகளையும் நீங்கள் பார்த்து பலன் சொல்ல எடுத்துக்கணும். 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு போனால் நல்ல நிலை இருக்கும். நல்ல ஆசிரியர்கள், குரு, தர்மம், கோவில் புதுப்பிக்கிறவங்க. ஏன்னா 9ஆம் இடம் அப்படின்னாவே சாஸ்திர ஞானங்கள், கோவில், குளம், யாகம் இந்த இடத்த சொல்லக்கூடிய இடம். குழந்தை வந்து ஒருவர் பேச்சாளராக இருப்பாங்க அல்லது எழுத்தாளராக இருப்பாங்க. விருச்சகத்துக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னும் போது குரு 9ல் உச்சம், மகரத்துக்கு 9 சுக்கிரன் 9ல் நீசம், மீனத்துக்கு சந்திரன் 9ல் நீசம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாம்.
அஞ்சாம் அதிபதி 10க்கு போனால் நல்ல நிலை இருக்கும், சிறந்த யோகம் இருக்கும், சொத்து இருக்கும், அரசாங்கத்தில் நல்ல நிலை இருக்கும். குழந்தையில ஒருத்தர் வந்து பண்பானவராக இருப்பார், அவர்னால புகழ் கிடைக்கும் அந்த பேரண்ட்டுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சூரியன் பார்வை அப்படிங்கும்போது அது வந்து இன்னும் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடியது. உளவுத்துறை இந்த மாதிரி இடத்துல அவங்க வேலை செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் 10இல் உச்சம், கடக லக்னத்துக்கு செவ்வாய் 10இல் உச்சம், மகர லக்னத்துக்கு சுக்கிரன் 10இல் ஆட்சி. அந்த நிலைப்பாடை நீங்கள் கவனித்து சொல்லணும். அஞ்சாம் பாவாதிபதி 11க்கு போயிட்டா குழந்தைங்களால் நன்மை இருக்கும், அறிவு செல்வம் இருக்கும், அன்பு அறிவு நிறைந்த குழந்தைகள் இருப்பாங்க. ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் பாவாதிபதி புதன் வந்து நீசமாகிறாரு. எப்போவுமே வந்து புத்திர தோஷத்துக்கு கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா அஞ்சாம் இடம் யார் எந்த லக்னங்களுக்கு புதன் வீடாக வருதோ அது வந்து புத்திர தோஷம் உள்ளது அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த பாவாதிபதி நின்ற இடம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அப்போ அஞ்சாம் அதிபதி 12க்கு போனால் அப்படின்னா ஊர் மாறுவார், பிறப்பின் ரகசியம் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய நிலையில் தேடல்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தை சரி இருக்காது, குடும்ப வாழ்க்கையில் பற்று இருக்காது, மோட்ச பயணம் இதை நோக்கி போகிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சிம்ம லக்னத்துக்கு குரு உச்சம், அஞ்சாம் பாவ அதிபதி 12இல் உச்சம், மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் ஆட்சி, தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் உச்சம். இப்போ அஞ்சாம் பாவாதிபதியோட ஓரளவு ஒரு 50% பலன்களை வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இது கூட இதுக்கு சேர்ந்த கிரகங்கள், பார்த்த கிரகங்கள், சாரநாதர் யார் எல்லாம் போய் டீப்பாக பார்க்கும்போது நம்ம வர்றவங்களுக்கு ஒரு முழுமையான பலனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். கிருத்திகா.